வந்து ரொம்ப சாந்த குணம் உள்ளவன் சொல்லிட்டு பைபிள்ல இருக்கு.
ஆனா அவரே இஸ்ரேல் ஜனங்க கடுப்பேத்தி.
ஆ சாந்த குணம் உள்ளவங்களே கடுப்பேத்தி அந்த அளவுக்கு அவருக்கு கோபம் வந்து பேசுன்னு சொன்ன இடத்துல அடிச்சிடுறாரு.
ஆமா. ஆமா.
He goes against God's will.
ம்.
கர்த்தரோட நோக்கம், கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனனால பாவம் அவர், ஆமா, அவர் ப்ராமிஸ் பண்ண கானான் தேசத்துக்கு அவராலே போக முடியாத மாதிரி ஆயிடுச்சு.
பாவம் கானான் தேசத்துக்கே போக முடியல. ம்.
அப்போ ஒரு ஒரே அதே கண்மலை தான், சேம் கான்செப்ட் தான்.
ம். ம்.
கண்மலையில இருந்து தண்ணி வரணும், அவ்வளவுதான். ஒரு இடத்துல அடிங்கிறாரு, ஒரு இடத்துல பேச சொல்றாரு.
ம்.
இது என்னன்னா அவரு வந்து ஒர்க் பண்றதெல்லாம் சேம் தான், கண்மலையில இருந்து தண்ணி வந்துரும்.
ம்.
ஆனா நீ எந்த அளவுக்கு ஒபீடியண்டா இருக்கிற, நீ அசியூம் பண்ணக்கூடாது ஆண்டவர் வந்து இப்படிதான் நடத்துவார்.
ம்.
இப்ப நம்ம லைஃப்லயே நம்ம நிறைய பாக்குறோம் இல்லையா, ஒரு டைம்ல நடத்துற மாதிரி இன்னொரு டைம்ல நடத்த மாட்டேங்கிறாரு. ஒரே மாதிரி சுச்சுவேஷனா இருக்கலாம், ஆனாலும் ஒரே மாதிரி ந- நடத்துதல் இருக்காது.
ம்.
ஒரு வாட்டி வேற மாதிரி நடத்துவாரு, ஒரு வாட்டி காக்காவை வச்சு நம்மளுக்கு போஷிப்பாரு.
ம். ம்.